இந்த ஞானத்தில் முதல் பங்கு வகிப்பது என்னன்னு பார்த்தோம்னா, நாம் ஏன் பிறந்தோம், எதுக்கு வளர்ந்தோம்னு தெரியாமலே வாழ்ந்துட்டு இருப்போம். பல பேருக்கு இது மனசுக்குள்ளே இந்த கேள்வி இருக்கும், ஏன் பிறந்தோம், எதுக்கு வளர்ந்தோம், ஏன் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஏன் வாழ போகிறோம், இல்லாத ஒன்று இருக்கிறதா நினச்சிக்கிட்டு தேடி தேடி அலையிறோம், அது நிஜம்தானா? இருக்கிறது தெரிய மாட்டேங்குது கண்ணுக்கு, இல்லாதது மட்டுமே இருக்கிறதா நினச்சிக்கிட்டு தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம். அப்போ இருக்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியாமலே வாழ்றதா வாழ்க்கையா? நிஜத்தில் இருக்குது, ஆனால் அந்த இருக்கிறத கண்ணுக்கு புலப்படாமலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுதான் நிஜமானது ஒரு வாழ்க்கை. சந்தோஷமாக வாழ வேண்டிய காலமே கொஞ்ச காலங்கள் தான். படிப்பு படிப்பு படிப்புன்னு தேடி தேடி அலைஞ்சது ஒரு காலகட்டம். படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா வேலை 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 வேலைன்னு தேடி அலைஞ்சது ஒரு காலகட்டம். வேலையும் கிடைச்சதுக்கு அப்புறமா நான் செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு நினச்சி தேடி அலைஞ்சது ஒரு காலகட்டம். செட்டில் ஆகிட்டதுக்கும் அப்புறமா சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும்னு தேடுறது ஒரு காலகட்டம். சொத்தும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஐயோ இது பறி போயிடாமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்கணுமேன்னு சொல்லிட்டு அதை நினச்சியே நைட்டு பகல் தூங்காமல் ஓடிட்டு இருக்கிறது ஒரு காலகட்டம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சா வயோதிகத்தினால நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரி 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 போய் கை வலிக்குது, மூட்டு வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓட ஆரம்பிக்கிறோம். உயிரை காப்பாற்றுறதுக்காக பயந்து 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 டெய்லி மாத்திரையை போட்டு டயட் ஃபுட்டுன்னு சொல்லி அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு இப்படியே அடுத்து ஓடுறோம். சரி, அதில் ஏதோ உயிரை கொஞ்சம் க தற்காத்திருக்கிற வியாதியை குணப்படுத்தி வாழ்கிறோம்னா மேற்கொண்டு வியாதி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே மருந்து சாப்பிட்டுக்கிட்டு ப்ரிகாஷனாக இருக்கிறன்ற பேரில் அதுக்கப்புறம் வாழ்கிற வாழ்க்கையை நிம்மதியாக தொலைச்சிட்டு, சரி அதன் பிறகு வயோதிகத்திலேயாவது கடைசியாக நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா ஐயோ என் புள்ள என்ன செட்டில் ஆகலை, என் பேரனுக்கு என்ன ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றதை நினச்சி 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 தான் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்களே ஒழிய உங்களுக்குன்ற வாழ்க்கை என்னைக்காவது ஒரு நாளாவது வாழ்ந்திருப்பீங்களான்னு யோசித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர்கிட்டேருந்து வரக்கூடிய பதில் தெரியலன்னு இருக்கும், இல்லைன்னு இருக்கும், அப்படியான்னு இருக்கும். ஆனால் சரியான பதில் சொல்கிற மாதிரியே இருக்காது. இந்த இடத்துல தான் நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாகவே சொல்லிட்டு போயிட்டாங்க. வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச காலம்தான், அது நமக்காக வாழ்கிற வாழ்க்கை அதுலேயும் கொஞ்ச காலம்தான். இதை மற்றதெல்லாம் பேசி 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 நேரத்தையும் காலத்தையும் வீண் அடிச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையை சுகபோகமாக வாழ வேண்டிய காலகட்டத்தில் அதை நினச்சி நினச்சி மனம் உருகி உருகி வருந்தி வருந்தி எல்லாவற்றையும் தொலைச்சிட்டு இழந்து கடைசியாக கையில் பணம் இருக்கும், காசு இருக்கும், பங்களா இருக்கும், கார் இருக்கும், ஆனால் வாழ்கிறதுக்கு வாழ்க்கையே இருக்காது. பெரும்பாலும் இதுதான் நாம் இந்த ஸ்டைல் ஆஃப் லிவிங்கில் வாழக்கூடிய தத்துவத்தில் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு உண்மை. ஸோ இங்கே தான் நாம் கொஞ்சம் சிந்திக்கணும்.
கடவுள் இத மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் நம்மளை படைச்சாரா? இதுதான் என்னுடைய படைப்பா? இதை நோக்கி தான் என்னுடைய பயணமா? என் பயணம் ஃபுல்லாக தேடிட்டே இருக்க போறதானா? எப்பதான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன்? முதல்ல போதுன்ற மனப்பான்மையே வராத ஒரு இடம். முடிஞ்ச அடுத்த ரெண்டாவது நாளே அடுத்த பிரச்சனைக்கான ஃபைல், அதை முடிஞ்ச அடுத்த மூணாவது நாளே அடுத்த பிரச்சனைக்கான ஃபைல், இப்படி அடுத்து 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 எடுத்துக்கிட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா எப்ப நீ தனிப்பட்ட முறையில் அம்மா கிட்ட அருள் வாங்கி உன் பிரச்சனைக்கு நீயே வர வாங்க போற? யோசிக்கணுமா இல்லையா? பரிபூரணம் அப்படின்னு வரும்பொழுது என்னன்னா, அதுவே நீ ஆகிறாய், நீயே அதுவாகிறாய். உன் உடல் பொருள் ஆவி மொத்தத்தையும் நான் உனக்கே சமர்ப்பிக்கிறமான்ற பொழுது அதன் பிறகு அந்த அன்னை கல்லில் இல்லை, கவசத்துல இல்லை, அக்னியா இல்லை, காற்றா இல்லை, ஜோதியா இல்லை, உனக்குள்ள இருக்கிறான். எப்ப அவ தங்கறதுக்கு நீ இடம் கொடுத்துட்டியோ உன் எண்ணத்தாலும் செயலாலும் உன் சரீரத்தை தான் அவன் குடிக்கொள்ள போறா. ஆமாவா? அப்போ உன் சரீரத்தை அவ ஏத்துக்கணும்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? நூறு சதவீதத்துக்கு மேலாக சரணாகதியான நிலையோடு ஏத்துக்கிற பக்குவத்துக்கு முதல்ல வந்திருக்கணும். ஸோ அப்போ அங்கே ஒரே ஒரு விஷயம்தான், தொண்ணூத்தொன்பது சதவீதம் உச்சத்துக்கு போயிட்ட, ஒரு சதவீதம். ஆனால் அந்த ஒரு சதவீதம் தான் தொண்ணூத்தொன்பது மாலையை கோக்கக்கூடிய முடிச்சு. அது அவுத்து விட்டா திரும்ப என்ன ஆயிடுது? ஜீரோவுக்கு தான் வந்து நிற்ப. திரும்ப ஜீரோலேருந்து மாலையை கோத்துன்னு வருது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. திரும்ப தொண்ணூத்தொன்னுல முடிச்சு போட்டீங்கன்னா நூறு ஆயிடும். ஆனால் தொண்ணூத்தொன்பதுல மறுபடியும் முடிச்சு போடாம இப்படி மாலைகள் கோர்க்க சரிக்க கோர்க்க சரிக்க கோர்க்க சரிக்கன்னா காலங்கள் தான் கடந்து போயிட்டே இருக்குமே ஒழிய நாம் கண்டது என்ன, எந்த உச்சத்துக்கு போயிருக்கோம்? உனக்குள்ள பக்குவம் வரணும், உனக்குள்ள எல்லா விதமான நற்குணங்களும் வரணும். வரலினாலும் வர வச்சுக்கணும். அதுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். அதற்கான நமக்கு நாமளே ஒரு சுய பரிசோதனை எடுத்துக்கணும். ஸோ அப்ப வாழ்க்கையில எவ்வளவோ கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் நம்ம கடந்து வந்திருப்போம். மிக கடினமான ஒரு மோசமான நேரத்தெல்லாம் கடந்து வந்திருப்போம் பொறுமையாக. இதற்கும் பொறுமை தான் தேவை. அந்த பொறுமை எப்படி இருக்கணும்னா நம்பிக்கை கலந்ததா இருக்கணும். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக எனக்கு இந்த அன்னையினுடைய அருள், ஆசீர்வாதம், தரிசனம், முக தரிசனம், நிஜ தரிசனம், விஸ்வரூப தரிசனம் கிட்டும் அப்படின்ற நம்பிக்கை முதல்ல இருக்கணும்.
எனக்கு நாளைக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையும் நம்பிக்கை. இப்படி ஒவ்வொரு விஷயமே நம்பிக்கை அப்படின்ற அந்த ஒற்றை வார்த்தையில தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணமே பயணிச்சுட்டு இருக்குது. அந்த நம்பிக்கைன்ற அச்சாரம் எந்த அளவுக்கு உனக்கு அடித்தளமா ஸ்ட்ராங்கா இருக்கோ அதன் மீது தான் நீ சிம்மாசனத்தை எழுப்ப போற. யாரு? உன் மனதிற்குள் குடிக்கொண்டிருக்கின்ற உன் தாய்க்கு. அந்த சிம்மாசனம்ன்றது எதுல? நம்பிக்கைன்ற பேஸில் தான் அந்த சிம்மாசனமே. நீ நம்பிக்கைன்றதுலே அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அதன் மீது எப்படி சிம்மாசனத்தை எழுப்ப முடியும்? நிச்சயமா முடியாது. மனம் தடுமாற்றத்தோடு ஒருநிலைப்படாமல், சிந்தனைகள் ஒருநிலைப்படுத்தப்படாமல் தடுமாற்றத்தோடு இருக்கும்போது என்ன ஆகுது? உனக்கு கிடைக்கலான்ற வரம் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா உன் பாதையில நீயே சரியா இல்லை, நீ போற பாதையை நீயே சரியில்லைன்னு நீயே டிக்ளேர் பண்ணிட்டதுக்கு அப்புறமா உன் மனதிற்குள் அந்த அழுக்கு இருக்கும் பொழுது அந்த அழுக்கு கொண்ட மனசுக்குள்ள எப்படி அம்மா வந்து குடிகொள்வா? அம்மானா யாரு? அவ எவ்வளவு பவித்திரமானவ, கங்கைக்கு நிகரானவ, கங்கைக்கு மேலானவ இல்லையா? அப்ப குடிக்கொள்ளணும்னா அந்த இடம் எப்படி இருக்கணும்? எண்ணத்தாலும் செயலாலும் செயல்பாட்டாலும் நம்ம மனமும் சரி, குணமும் சரி, பாசமும் சரி, அன்பும் சரி, நம்ம காட்டுகின்ற பரிவும் சரி, எல்லா விதத்திலுமே விட்டு கொடுக்கிற மனப்பான்மையோட, தாங்கிக் கொள்கின்ற மனப்பான்மையோட, சகிப்புத்தன்மையோடு, எதையும் தாங்கக்கூடிய இதயத்தோடு, சமநிலையோடு, சமமா சமமான நோக்கோடு வச்சுக்கிற மனசு இருந்தாதான் அவ வந்து குடிக்கொள்வான். ஒண்ணு எண்ணத்தாலே குணத்தாலே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கணும், இல்ல சரீரத்தால சகிப்புத்தன்மையால மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கணும், இல்ல எவரேனாலும் பரவாயில்லன்னு எல்லாரையும் நேசிக்கிற அந்த மனப்பக்குவமாவது வந்திருக்கணும். என் குணங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது, ஆனா எனக்கு அம்மா வந்து குடிக்கொள்ளணும்னா எப்படி குடிக்கொள்ளுவா? சற்றே சிந்திச்சு பாருங்க. எனக்கு ஒரு கோபகார குணம் இருந்துச்சு, நான் இப்ப அதை தொலைச்சிட்டேன், என் மனசுல சாந்தம் இருக்கு, குடிக்கொள்வா. என் மனசுக்குள்ள ஒரு வக்கர புத்தி இருந்துச்சு, அதை நான் தொலைச்சிட்டேன், குடிக்கொள்வா. மனித ஜென்மம்னாலே கண்டதை பேசுறதா, ஆனா அதை சகிச்சுக்கிற மனப்பான்மையும் அவர்களை மன்னிக்கிற பக்குவமும் எனக்கு இருக்குது, குடிக்கொள்வா. எனக்குள்ள எந்த விதமான ஜாதி மத பேத பந்தங்கள் கிடையாது, எல்லாமே நான் சமத்துவமா நினைக்கிறேன், குடிக்கொள்வா. எனக்குள்ள ஆணவம், அகங்காரம், கோபம், குரோதம் இல்ல, குடிக்கொள்வா. இப்படி ஏதோ நமக்குள்ள இருந்த துர்குணத்தை தொடர்ந்தால் தானே அவ வந்து அங்க உட்காரத்துக்கு ஆசனம் தயாரா இருக்கும்.